நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கின்றீர்கள்? நலமாக இருப்பீர்கள் என நம்புகின்றேன். கிழக்கிலங்கையின் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இயற்கை எழில் கொஞ்சுகின்ற இடங்கள் ஏராளம். அதில் ஒன்றுதான் வெல்லாவெளி. வெல்லாவெளியில் உள்ள பெரிய மலைகளில் ஒன்றைத்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய தினம் இந்த மலையில்தான் நாம் ஏறப்போகின்றோம். இந்த மலையில் ஏறுவதற்கு படி போன்ற அமைப்பு ஏதுமில்லை. அதனது சரிவை பயன்படுத்தித்தான் நாம் ஏற வேண்டும். இது சற்று கடினம்தான், இருந்தபோதும் ஏறிவிடலாம். வெல்லாவெளியிலிருந்து 35ஆம் கிராமத்திற்கு செல்லும் வழியில் வலது பக்கமாக தென்படுவது தான் இந்த மலை. இதற்கு முன்னர் பலரும் இந்த மலையை ஆக்கிரமித்து இருக்கிறார்கள். இந்த மலையில் உறைவிடங்களை அமைத்து வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதற்கான எச்சங்கள் அதிகளவாகவே காணப்படுகின்றது. இந்த மலையில் இன்னும் ஒரு சிறப்பான அம்சமும் காணப்படுகின்றது. இந்த காணொலியை தொடர்ச்சியாக பாருங்கள், கண்டுகொள்வீர்கள். இந்த மலை ஒரு தொடர்மலைதான். பாலம் பாலமாக வெடித்த பிளவுகளும் ஆங்காங்கே காணப்படுகின்றது. இந்த மலையின் ஒரு பக்கம் வயல்வெளிகள் காணப்படுகின்றது. ஏனைய மூன்று பக்கமும் அடர்ந்த காடுகள். மலைகளில் ஏறுவதென்றால் எனக்கு அலாதி பிரியம். எப்படிப்பட்டாவது இப்பிரதேசத்தில் உள்ள அனைத்து மலைகளிலும் ஏறிவிட வேண்டும் என்பது என்னுடைய ஆவா. இதற்கு முன்னர் இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற இன்னுமொரு மலையில் ஏறியிருக்கின்றேன். ஏறுவதற்கு இந்த மலையினை விட அது சற்று கடினமாக காணப்பட்டது. அதனுடைய லிங்கினை போட்டு விடுகிறேன் பாருங்கள். அதோ தூரத்தில் தென்படுகிறதே, அதுதான் கொடிமரம். இந்த காணொளியில் வருகின்ற சத்தத்தை சற்று உன்னிப்பாக பார்ப்பீர்களானால் மணி ஒலிப்பது போன்ற ஒரு ஓசையை உங்களால் உணர்ந்து கொள்ள முடியும். வீசுகின்ற காற்றின் விசையாலேயே இந்த மணி ஒலித்து கொண்டிருக்கின்றது. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது இந்த மலையில் உள்ள சிறிய புல்வெளி. மாலை வேளையில் நண்பர்களுடன் வந்து பொழுதுபோக்கிச் செல்வதற்கு இந்த இடம் சிறப்பானதொன்றுதான். நாங்கள் வந்திருப்பதும் ஒரு மாலை நேரத்தில்தான். இதோ தென்படுகின்றதே ஓலையால் வேயப்பட்ட ஒரு குடிசை. இங்கேதான் பிள்ளையாருடைய விக்கிரகமும் முருகனுடைய வேலும் இருக்கின்றது. கொஞ்ச நாட்களுக்கு முன்னர் தான் இங்கு திருவிழா நடைபெற்றதாக கேள்வியுற்றேன். வருடத்திற்கு ஒரு முறைதான் இங்கு திருவிழா நடைபெறும். இதோ பாருங்கள், கொடிமரத்துடன் இணைந்தாற்போல் கட்டப்பட்டுள்ள தோரணத்தை. இந்த மலையைச் சுற்றிலும் உள்ள காடுகள் காட்டு யானைகளுடைய உறைவிடமாக இருக்கின்றது. இதோ பாருங்கள் இங்குள்ள சொரூபத்தை.
பச்சை பசேலென கண்களுக்கு விருந்தாகத்தான் இந்த இடம் தென்படுகின்றது. எப்படிப்பட்ட கவலைகளுக்கும் மன அழுத்தத்திற்கும் நாம் உள்ளாகி இருந்தாலும் இவ்வாறான இயற்கை எழில் கொஞ்சுகின்ற இடங்களுக்கு வரும்போது எமது மனம் சாந்தமடைகின்றது. கவலையை மறந்து நிம்மதி அடைகின்றது. இந்த பிரதேசத்தில் இருப்பவர்களாக நீங்கள் இருந்தால் கட்டாயம் இங்கே வாருங்கள். மிகவும் ஆச்சரியமாக இந்த இடத்தில் மாத்திரம் ஒரு பூச்செடி இருக்கின்றது. இதனுடைய பெயர் தெரியவில்லை. உங்களுக்கு தெரிந்தால் பதிவிடுங்கள். இந்த மலையை அண்டிய காட்டில் ஏராளமான வனவிலங்குகள் இருந்திருக்கின்றது. அவை அனைத்தும் மனிதனுடைய நாவிற்கு ருசியாக்கப்பட்டுவிட்டதென இங்கிருப்பவர்கள் கூறுகின்றார்கள். இந்த காலகட்டங்களில் யானைகளுடைய உறைவிடமாக இந்த காடு இருப்பதால் மனிதர்களுடைய நடமாட்டம் சற்று குறைந்திருக்கின்றது. இதோ தென்படுகின்றதே இந்த வயல் நிலங்கள் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கின்றது. இன்னும் இந்த நெற்கதிர்கள் அறுவடைக்கு தயாராகவில்லை. இதுதான் இந்த மலையினை ஆட்கொண்டுள்ள சிவலிங்கம். இத்துடன் காணொலியை நிறைவு செய்கின்றேன். நன்றி.